Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் நான் Saturday four o'clock to six o'clock என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மாடி தோட்டத்தை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், என்னென்னலாம் டிப்ஸை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற வெஜிடபிள் செடி எல்லாமே ரெண்டு மூணு அறுவடையை வந்து நமக்கு தந்துருச்சு. இப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஒரு கண்டெய்னரில் தான் செடி வச்சுருக்கோன்றதுனால அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கு தகுந்த காய்களை இப்போ விட்டுருக்கோம். இதுக்கு மேலே நம்ம அதை கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா நம்மளுக்கு அறுவடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுவடையை அதே மாதிரி நம்ம எடுக்கணும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு எடுக்கணும்னா நம்ம வந்து கொஞ்சம் அதுக்கான வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மண்ணில் கொஞ்சமாக கம்போஸ்ட்டு, அந்த ஆல்ரெடி நம்ம கலப்போம் இல்லைங்களா, எக்ஸெல்லு, அந்த கடல் பாசி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் இன்னும் கொஞ்சம் அந்த மண்ணை ஆட் பண்ணி விட போகிறேன். நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொட்டியில் மண் அளவு குறைஞ்சிருக்கும். மண் இறுகுனதுனாலையும் ட்ரைனோல்ஸ் வழியாக கொஞ்சம் வந்து வெளியே போயிருக்கும். அதனாலையும் நம்ம இப்போ புதுசாக மண்ணை ஆட் பண்ணும்போது அந்த செடிக்கு தேவையான சத்து அந்த புது மண்ணுலேருந்து கிடைக்கும். நமக்கு வந்து முன்னாடி கிடைச்சிட்டு இருந்த மாதிரியே அதே அளவுக்கான அறுவடை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முதல்ல என்னோட கார்டன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆலிவேரா, பூரவள்ளி, மணி பிளான்ட் இதில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறமா வந்து முதல்ல குரோட்டன்ஸில் தான் என்னோட இன்ட்ரெஸ்டெல்லாம் நிறைய இருந்துச்சு. எங்கெங்கே குரோட்டன்ஸ் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏன் நம்ம வெஜிடபிள் பிளான்ட்ஸை வந்து போடக்கூடாது, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே எடுத்துக்கலாமே அப்படின்னுட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த விதை வாங்குற இடத்துலயே கேட்டேன், இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் சின்ன தொட்டியில தான் நான் வைக்க போகிறேன், இந்த மாதிரி எந்த செடியெல்லாம் வைக்கலாம் மாடி தோட்டத்தில் அப்படின்னு கேட்கும்போது அவங்க கத்திரி, வெண்டை, அவரை, செடி அவரை, கொத்தவரை, தக்காளி இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து போட ஆரம்பித்தேன். முதல்ல செடி காய்கறிகள் எல்லாம் போட்டேன். அதுவும் எனக்கு திருப்தி தரவும் அதுக்கப்புறம் ஏன் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியில் கொடி காய்கறிகளை போடக்கூடாது அப்படின்னு யோசித்து அதையும் நான் வந்து போட்டேன். அதுவுமே எனக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தேவையான காய்கறிகளை தந்துச்சு. இந்த மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோவா கஷ்டமாக தெரியல. ஏன்னா நம்ம பிடிச்சி செய்கிற எந்த வேலையாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு கஷ்டமாக தெரியாது. பிடிக்காம எதையாவது செய்யும்போது தான் நமக்கு வந்து அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக தெரியும். அந்த வகையில் இந்த மாடி தோட்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைன்றதுனால எனக்கு இங்கே வந்துட்டேன்னா எனக்கு எப்படி டைம் போகுதுனே தெரியாத அளவுக்கு நான் வந்து வேலைகளில் இறங்கிடுவேன். எப்படி நம்ம வீட்டு வேலை இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கிற வேலைகளை பிளான் பண்ணி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மாடி தோட்டத்தையும் நான் வந்து இன்னைக்கு இதை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிடுவேன். தினமும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கே டைம் சரியாக போயிடும். தண்ணி ஊற்றி அந்த களையெல்லாம் ஏதாவது இருந்துன்னா தண்ணி ஊற்றுற போதே நான் வந்து அதை ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஆனால் சாட்டர்டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நான் வந்து ஈவினிங் டைமில் செய்வேன். அதுக்கப்புறம் அந்த உரம் கொடுக்கறது ஒரு சாட்டர்டேவும், மருந்து ஏதாவது அந்த நீம் ஆயிலெல்லாம் தெளிக்கணும், அது வந்து ஒரு சாட்டர்டேவோன்ற மாதிரி நான் சாட்டர்டே ஈவினிங்ஸை இங்கே நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஒரு two hours two and half hours வந்து கார்டனுக்காக நான் வந்து ஒதுக்கிடுவேன். இந்த terrace garden நமக்கு வெஜிடபிள்ஸை மட்டும் தரலைங்க, அதை தாண்டி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த plants மூலயமா நமக்கு கிடைக்குது. பியூர் ஏர் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு ப்ளசன்ட் மைண்டு கிடைக்கும். அந்த செடிகளை பார்க்கும்போது டெரஸை வந்து ஹீட் பண்ணாமல் கூலாக வச்சுருக்கோம். நமக்கு அந்த ஹீட் வந்து கீழே நம்ம வீட்டில் தெரியவே தெரியாது. அதுக்கும் வந்து இந்த terrace garden வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ஜினியர்கிட்ட, நம்ம வீடு கட்டின என்ஜினியர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி மேலே வந்து இவ்வளோ தொட்டி வச்சா எதுவும் ஆகாதா, தண்ணி விட்டால் எதுவும் ஆகாதா அப்படின்ட்டு. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பயப்பட தேவையில்ல, நீங்கள் அந்த பெயிண்ட் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு அதை அடிச்சுட்டு நீங்கள் எவ்வளோ வேணால் வெயிட் ஏற்றிக்கலாம், எதுவுமே ஆகாது அப்படின்னு சொன்னார். அந்த தைரியத்தில் தான் நான் வந்து இவ்வளோ செடிகளை வந்து நம்ம மாடியில் வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம செடிகளை வந்து அந்த தொட்டியை அப்படியே டெரஸில் வைக்காம கொஞ்சம் செங்கல் இல்லை ஏதாவது ஹைட் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நான் எல்லா செடியுமே வச்சுருப்பேன். ஏன்னா வந்து நம்ம தண்ணி ட்ரைன் ஆகி கீழே வந்து அந்த டெரஸில் பட்டு காஞ்சிடணும். அதே இடத்துல நம்ம தொட்டி வச்சோம்னா அதே இடத்துல ஈரம் இருந்து நமக்கு டெரஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஹைட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த செடிங்கெல்லாம் நிறைய இருக்கிறதுனால அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் இலை தழை இந்த குப்பையெல்லாம் வந்து இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீனாக அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு மழை தண்ணி வந்தாலுமே இல்லை தண்ணி செடிக்கு ஊற்றுற தண்ணி வந்தாலுமே அப்படியே நம்ம ட்ரைன் ஆகிட்டு போயிடும். டெரஸ் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். இந்த குப்பையெல்லாம் அப்படியே விட்டோம்னா அந்த குப்பை இருக்கிற இடத்துல தண்ணி தேங்கி டெரஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து க்ளீனாக மாடியை எல்லாத்தையுமே கூட்டி குப்பையெல்லாம் அள்ளிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தவரை, அவரை, கத்திரி இந்த செடிகள் வச்சுருந்த தொட்டியை மட்டும் அந்த மண்ணெல்லாம் நல்லா கலரி விட்டுட்டு பழுத்த இலைகள் செடியில் இருந்தால் அதையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்போஸ்ட் கலந்த மண்ணை வந்து நான் ஃபில் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நாற்று விட்டு ரொம்ப நாள் ஆகுது. நான் வந்து இதை ஏற்கனவே நட்டிருக்கணும், ஆனால் இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. செடியும் பார்த்தீங்கன்னா பூ வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இப்போ வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு ஒரு ரெண்டு மூணு தொட்டி காலியாக இருந்தது, அதில் வந்து நான் எடுத்து நட்டு விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் நான் இந்த கார்டனில் யூஸ் பண்ணுற இன்னொரு டிப்பு என்னென்னா, ஒவ்வொரு மே மந்த்தும் நான் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியோட பிளேசஸை, அதாவது இந்த லைன்ஸை வந்து மாற்றி வைப்பேன். அது ஏன்னா அந்த செங்கல் வச்சிருக்கிற இடம் கூட நமக்கு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் என்ன பண்ணுவேன்னா, இதை கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி வைக்கிறது, மாற்றி வைக்கிறது, தொட்டியை மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்து செய்வேன். அப்படி இருக்கும்போது அந்த டெரஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்னு பயப்பட தேவையில்ல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் இந்த செடி வளர்க்குறதுல ஒரு ஆர்வம் இருந்தால் இந்த வேலையெல்லாம் அவ்வளோவா கஷ்டமாக தெரியாது. அப்படி இல்லாட்டி நம்மளும் வைக்கணும் அப்படின்ற வைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இது பெரிய வேலை தான், கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். இந்த terrace garden நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் தருது, பியூர் ஏரை தருது, வீட்டை கூலாக வச்சுக்குது. இதையெல்லாம் தாண்டி நம்ம மைண்டை வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு இந்த செடிகள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோடு மட்டுமே இல்லாமல் நம்ம ஜாக்கிங், வாக்கிங், ஜிம்மு அப்படின்னு போயிட்டு தனியாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கார்டனை வச்சு நம்ம அதில் வேலைகளை செய்யும்போது நமக்கு அந்த ஜிம்மில் போய் செய்கிற ஒர்க் அவுட் தாண்டியும் நமக்கு வந்து இங்கே எக்ஸசைஸ் கிடைக்குது. அந்த எக்ஸசைஸும் கிடைக்குது, ப்ளஸ் நமக்கு வீட்டுக்கு ஆர்கானிக் வெஜிடபிள்ஸும் கிடைக்குது. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எங்களை சுற்றி இருக்கிற வீட்டில் எல்லாமே நிறைய செடிகள் வச்சுருப்பாங்க. ஆனால் terrace garden யாரும் வச்சு இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் நான் வைக்கும் போது சொன்னது என்னென்னா, நாங்கள்லாம் கூட முதல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு அப்புறமா எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு, நாங்கள் இப்போல்லாம் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து வீடு கட்டி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. நான் ஃபோர் இயர்ஸாக வந்து இந்த கார்டனை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் குறையலன்னு தான் சொல்லணும். நிறைய செடிகளை வச்சு காட்டியும் ஒரு அஞ்சு இல்லை பத்து முக்கியமான செடிகளையாவது எல்லாருமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். நாசா கூட ரிசர்ச்ல சொல்லியிருக்கு பாருங்க, ஒரு ஃபைவ் இன்டோர் plants வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது அப்படின்னுட்டு. அதில் நம்ம ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற aloe vera, snake plant, money plant, spider plant இதுதான் இருக்கு. அது கூடவே நம்ம கற்பூரவள்ளி, ஆலிவேரா, துளசி இந்த மாதிரி செடிகளை வளர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.